இவ்வளவு பெரிய யுத்தம் நிப்பாட்டிருக்கு. அதோட பிரார்த்தனையோ இல்லையோ அது வேற. நான் தான் சொல்லிட்டேன், காக்கை உட்கார பணம் போல விழுந்ததுன்னு. ஆனா மனம் என்பது வலிமையானது. கடவுள் என்பது இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் இன்னைக்குமே ஒரு முடிவுக்கு யாரும் வந்ததில்லை. ஒன்றை மட்டும் கண்டுக்குங்க, விண்டவர் கண்டதில்லை, கண்டவர் விண்டதில்லை. அந்த விடைக்கு, அந்த கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்காது, அதுக்கு நம்ம போகவே வேணாம். ஆனால் ஒன்று சேர்ந்த உள்ளம் சேர்ந்த பிரார்த்தனை பலவற்றை சாதிக்கும். காந்தி தான் வாழ்நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருந்தார். அன்றைக்கு யாரோ ஒரு நல்ல மனிதர் நம்மளோட பிரார்த்தனையில கலந்து கொண்டிருக்கிறார். அது இன்றைக்கு நல்ல முறையில் நிறைவேறி இருக்கிறது. நன்றி சொல்லி டியூ.
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக விளங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க, சுரேஷ் ரமேஷ் அப்படின்னு. அவங்க ஊர்ல வந்து அவங்களோட நட்பை பிரிக்கிறதுக்கு அப்படி யாருமே கிடையாது. அவங்க சின்ன வயசுல இருந்து ரொம்பவே ஒரு ஒற்றுமையான நண்பர்கள். அவங்க வளர வளர அவங்க கூட ஒன்றா வளரனால அவங்க நட்பை யாரையுமே பிரிக்க முடியல. ஒரு தடவை அவங்க சாப்பிட போலாம் அப்படின்னு ஒரு இடத்துல போறப்ப ரமேஷ் என்ன செஞ்சுறாரு, சுரேஷை தெரியாம கீழே தள்ளி விட்டுறாரு. அப்ப சுரேஷ் என்ன சொல்றாரு, இவரை என்னை ஏன்டா தள்ளி விட்ட அப்படின்னு இவர் மனசை காயப்படுத்துற மாதிரி மிகவும் கடுமையான வார்த்தைகள்ல அவரை வஞ்சிடுறாரு. அப்பையில இருந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய பிரிவினை ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு பதினைந்து வருடங்கள் கழித்து அவங்க மறுபடியும் பாத்துக்கிறாங்க. ஆனா ரமேஷ் வந்து சுரேஷ் மூஞ்சியை கூட பார்க்காம போயிட்டாரு. ஏன்னா அவர் அடிச்சு காயப்படுத்துறதை விட மனசுல காயப்படுத்தினது அவர் மனசுல ரொம்ப நாள் நீடிச்சிருக்கு. இதைத்தான் திருவள்ளுவர் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடுன்னு அந்த காலத்துல எப்படி அறிஞர் எழுதியிருக்காருன்னு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் அஹ் காக்கை, அதாவது ஆந்தை வந்து இரவுல காக்கையை ரொம்பவே தொல்லை பண்ணிட்டே இருந்திருக்கு. அப்ப அந்த காக்கை என்ன பண்ண நினைச்சிருக்கு, இந்த ஆந்தை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பகல் நேரத்துல ஆந்தை கவனிக்காத நேரத்துல அதை வந்து அஹ், பழி வாங்கிருச்சு. அத அப்ப திருவள்ளுவர் அதை என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பகலிலும் அஹ், தூகைக்கு காக்கை அஹ், இகழ்வாடும் வேந்தற்கு வேண்டும் பொழுது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஒருத்தர் வந்து ஒரு சரியான நேரத்துல சரியான இடத்துல எவ்வளவு பெரிய வலிமையான ஆளா இருந்தாலும், இவர் ரொம்பவே வலிமை இல்லாத ஆளா இருந்தாலும் சரியான நேரத்துல சரியான இடத்துல அவரை அடிச்சாரு அப்படின்னா அவரை அஹ், வீழ்த்துறதுக்கு வேற யாருமே வரவே முடியாது. அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையும் சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்க. அதுதான் நம்ம தமிழ் பாரதி இலக்கிய பேரவை. அதே மாதிரிதான் இந்த விழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அஹ், பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையுடைய தலைவர் நிறுவனர் மரியாதைக்குரிய பாரதன் ஐயா அவர்களுக்கும் இந்த விழாவை ஏற்படுத்தி கொடுத்த திருக்குறள் திருப்பணிகள் அரசுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்.